ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது எப்போ அப்படின்னு கேட்டால், இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வரார். கார்த்திகை 20ங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி, டிசம்பர் 6ஆம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது லௌகீகத்தில் நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் சுக்கிரன் 26ஆம் தேதி நவம்பர் 26 கார்த்திகை 10ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் தேதி விடியற்காலை புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 21 அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 கார்த்திகை 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 4 கார்த்திகை 18 அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் 20 தேதி, 24 தேதி, 25 தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ள குரு வரார்.
உங்கள் ஹெல்த் விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சொத்து சேர்க்கை ஏற்பட்டிருக்கும், புதிய வேலை அமைப்பு ஏற்பட்டிருக்கும். அதே சமயம் கடன் ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உடன்பிறப்புகள் வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்கள், உடன்பிறப்புகள் படிக்கின்ற குழந்தை உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடைய செயல்பாடுகளில் தவறான வழியில் இந்த சீட்டு, அந்த டாஸ்மாக்கில் போய் குடிக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தந்தையை உங்களுடைய கண்டிப்பின் மூலமாக அவரை திருத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வேலை சம்பந்தமாக அஃபிஷியலாக நீங்கள் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். புதிய வேலை வாய்ப்பில் சேருவதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டது, அதை சாதகமாக பயன்படுத்திட்டீங்க. ஆனால் புது இடத்துக்கு போனோடனே ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களை வந்து கொஞ்சம் கெடுபிடி காமிப்பாங்க. இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த இடத்துல போய் இதை பார்த்துட்டு வாங்க. So you have to travel a lot. நீங்கள் வந்து உங்களுடைய வேலை வந்து உள்ளூருக்குள்ளேயே நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருந்தாலும் சரி, இல்லை பூனேயில் இருந்தாலும் சரி, அந்த ஊர்லேயே சுற்றுற மாதிரி இருக்கும். சப்போஸ் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கடல் கடந்து போகும் வாய்ப்பு ஏற்படும். So foreign opportunity, travel opportunities உங்களுக்கு நிறையா வரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா குரு 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம குரு உங்களுக்கு ஜென்ம குரு, அதாவது ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்துவார். அதுவும் குரு உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து வக்கரகதியில் இருக்காரு. இதில் செவ்வாய் 7ஆம் இடத்துலேருந்து பார்க்க போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் யார் கூட பேசினாலும் சரி ஆரம்பத்திலே முட்டிக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீ சொல்லி நான் என்ன கேட்கறது, ரெண்டு பேர்த்துக்கும் ஈகோ தலைக்கு மேலே நிற்கும். இந்த பிபி மிஷின் பார்த்தீங்கன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி பம்ப் பண்ணி அதை மேலே அந்த மெர்க்குரியை மேலே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டெத்தை வச்சு இங்கே வந்து பார்ப்பாங்க, எந்த இடத்துல வந்து பிளட் ரத்த ஓட்டம் இருக்கோ அந்த அது எந்த இடத்துல காமிக்கிறதோ அதுதான் உங்களுடைய பிபி அப்படின்ட்டு. ஆனால் உங்களுக்கு பிபி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை விட்டு வெளியில் நிற்கும் மெர்க்குரி, அந்த அளவுக்கு டென்ஷனில் இருப்பீங்க. டென்ஷனை குறைச்சி செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். பதட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குருமங்கள யோகம் நிறைய இளம் வயது ஆண் பெண்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண யோகத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மாத பிற்பகுதி அமோக பலன்களை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க, ஆர்கியூமெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிம்பீங்க. எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம், அதுக்கப்புறம் எந்த பையன் எந்த பொண்ணு சண்டை போட்டுதோ அந்த பொண்ணும் அந்த பையன்லாம் உங்ககிட்ட அப்படி ஒரு நெருங்கிய நட்பில் இருப்பாங்க. அவர்களால் உங்களுக்கு பல வெற்றிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இப்போ இல்லை, இப்போ சண்டை வரும், வரக்கூடிய ஒரு 3 மாதம் கழித்து, இப்போ நம்ம Karthigai matham நவம்பர் டிசம்பரில் இருக்கோம்னா ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ, நீங்கள் நவம்பரில் சண்டை போட்ட ஆளே ஜனவரி மாதம் கடைசிக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். உங்களுடைய பிரச்சனைக்கு அவர் தான் தீர்வு கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். ஆனால் இப்போ சண்டை போடுவீங்க. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கார்த்திகை மாதத்தில் பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் முடிஞ்ச வரைக்கும் தவறான வார்த்தை பிரயோகத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பேசிட்டீங்கன்னா நாளைக்கு அவங்கள பார்க்கணும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பணப்புழக்கம் அதிகரித்தாலும் கடன் செலவுகள் ஜாஸ்தி ஆகின்னு இருக்கு. கடன் அடைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு பணம் போகிறதே தவிர வருமானம் மற்ற செலவு மற்ற சேமிப்புகளுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு. அது எங்கே பண்ணணும்னா பழனிக்கு போனீங்கன்னா பழனி மலை ஏறுறதுக்கு முன்னாடி கீழே வந்து திருஆவினன்குடின்னு இருக்கும். அந்த திருஆவினன்குடி தான் நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம். அந்த இடத்துல வந்து முருகனை, குழந்தை வேலாயுத சுவாமியை மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபட்டிருக்கா. அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாருக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடம். அந்த இடத்துல போய் நீங்கள் வழிபட்டீங்கன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் காமதேனுவை போல் உங்களுக்கு வாரி வழங்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும், அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி, அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.